வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
யாருக்கும் இல்லைங்க, யாருக்கும் இல்லை.
எதனால?
நீங்க பா இப்போ ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் லைஃப் வந்து எப்படி வாழ முடியும்? வாழவே முடியாது. அந்த அளவுக்கு வாங்குற சேலரி இப்போ ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் வாங்கினாங்கன்னா நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு அரிசி விலை எவ்வளவு விற்குது, கேஸ் விலை எவ்வளவு விற்குது, இதெல்லாம் வாங்கி நம்ம எப்படி ரேஷன் அரிசி வந்து ரொம்ப யூஸ் பண்ணவும் முடியாது. ஏன்னா அது வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுது. இப்போ யாரா இருந்தாலும் ஒரு கவர்மெண்ட் இந்த யாரா இருந்தாலும் சரி கடையில தான் வாங்கி சமைக்கணும்னு நினைப்பாங்க. அதுவும் இல்லாம சிட்டில வந்து விறகு தான் யூஸ் பண்ண முடியாது, கேஸ் தான் யூஸ் பண்ணி ஆகணும். இப்போ கேஸோட விலை எவ்வளவு விற்குது, வாங்க முடியுங்களா? ஃபோர் ஹண்ட்ரட் நான் எனக்கு தெரிஞ்சு ஃபோர் ஹண்ட்ரட் இருந்தது, இன்னைக்கு வந்து நைன் ஃபிஃப்டி செவன் தௌசண்ட் வரைக்கும் போயிட்டு இப்போதான் கொஞ்சம் இறங்கியிருக்கு.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
ஸ்டாலின் ஐயாக்கு தான்.
எதனால?
எல்லாமே நல்லா பண்றாரு, அதனால தான்.
அவங்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
பிடிச்சி
சார், வரப்போற மக்களவை தேர்தலில் உங்களோட ஆதரவு யாருக்கு?
எப்பயும் போலதான்
யாரு?
ஸ்டாலின் தான்.
ஒய்?
எதனால?
எனக்கு பிடிக்கும் சின்ன வயசுல இருந்து.
அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்களோட ஆதரவு யாருக்குண்ணே?
திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு, திமுக.
எதனாலண்ணே?
என்னன்னா எங்கள் ஒய்ஃப் ஆயிரம் ரூபாய் வாங்குறாங்க மாதம்.
ஆ.
பெண்களுக்கான உதவித்தொகை ஆயிரம் ரூபாய் வாங்குறாங்க. அந்த ஒரு நன்றி வேணும்.
வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்களோட ஆதரவு யாருக்கு?
பிஜேபி தான்.
ஆ?
பிஜேபி.
எதனால?
இது எல்லாம் புதுசாக பண்ணுறாங்க, அதனால பிடிக்கும்.
அண்ணா வணக்கண்ணே.
வாங்க வணக்கம்.
வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்களோட ஆதரவு யாருக்கு?
வரக்கூடிய மக்களவைத் தேர்தலை பொறுத்த மட்டும் இந்தியாவுக்கு ஒரு நல்ல ஆட்சி அமையணும். இப்போ நடக்கிற ஆட்சியை தொடர்ந்து வந்தால் மதவாதம் மேலோங்கும். ஆனால் ஜனநாயக நாடு, இங்கே வந்து மத சார்பற்ற தான் ஆட்சி அமையணும். அதுக்கு இந்தியா கூட்டணி தான் ஆட்சி வரணும். காரணம், இங்கே மத்தியில் மா கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. மத்தியில் கூட்டாட்சி தான் நாட்டுக்கு நல்லது.
கூட்டாட்சி.
வரப்போற மக்களவை தேர்தலில் உங்களோட ஆதரவு யாருக்கு?
ரெட்டையில ரெட்டையில தான் போடும்.
யாருக்கு? ரெட்டலை. எதனால ரெட்டலை?
அது ஆரம்பத்துலேருந்து நாங்கள் போட்டு பழகிட்டோம்.
அண்ணா வணக்கண்ணே.
வணக்கங்க.
வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்களோட ஆதரவு யாருக்குண்ணே?
பிஜேபி.
பிஜேபிக்கு. எதனால?
இங்கே நிற்கிற கேண்டிடேட்டு எங்களுக்கு ரொம்ப வேண்டியப்பட்ட கேண்டிடேட்டு. எங்களுக்கு எதனா ஒன்று நல்லது தான் செய்வார்.
ஓ சரி, இப்ப இருக்கிறவங்க யாரும் நல்லது செய்யல அப்படின்றீங்களா?
அவங்களுக்கே பத்த மாட்டேங்குது.
ஏன்னா இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவுல மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்காங்க, இலவச பேருந்து கொடுத்துருக்காங்க.
அது எல்லாத்துக்கும் கொடுக்கலையே, எல்லாத்துக்குமே ஆயிரம் ரூபா கொடுக்கலையே.
ஆ, மழை வெள்ளம் பாதிக்கப்பட்ட பொழுது ஆறாயிரம் கொடுத்தாங்களே.
ஏரியா எம்எல்ஏவே வரல, ஏரியா எம்எல்ஏ வரல மழை வெள்ளத்துக்கு.
உங்க வீட்டுல ஆயிரம் ரூபாய் வாங்குறாங்களா?
எங்கள் வீட்டில் வாங்குறாங்க. வாங்க
இந்த மழை வெள்ள பாதிப்புக்கு ஆறாயிரம் கொடுத்தாங்களே.
கொடுத்தா அதான் கொடுத்தாங்க, அவங்க அவங்க இதுவாக கொடுத்தாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்ததுல கொடுத்தாங்க அவங்க.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
வரப்போற நாடாளுமன்ற தேர்தலில் உங்களோட ஆதரவு யாருக்குண்ணா?
எங்களுடைய ஆதரவு எப்பவுமே நாங்கள் திமுக தான் சப்போர்ட் பண்ணுவோம்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்களோட ஆதரவு யாருக்கு?
DMK.
DMK. எதனால?
இது வரைக்கும் அவரோட ஆட்சி வந்து நல்லா இருக்கு. அதனால இதுவும் நல்லா இருக்கும்னு காங்கிரஸ் கூட்டணினால அவருக்கு ஆதரவு கொடுக்கும்.
ஊழல் இல்லாத ஊழல் இல்லாத வேட்பாளருக்கு மட்டுமே என்னுடைய ஆதரவு.
ஒன் செகண்ட் ஒன் செகண்ட் அதை பத்தி
இல்ல, உங்க உங்க கணித்து உங்க கணிப்பை பொறுத்த அளவுல யாருங்க ஐயா ஊழல் இல்லாத வேட்பாளர்?
இருக்காங்க, கண்டுபிடிக்கணும்.
ஐயா வணக்கம் ஐயா.
ஹலோ வணக்கங்க.
வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
உதயசூரியன்.
எதனால?
அவர் எல்லாம் நல்லதே செய்கிறாரு. நாங்கள் காலாகாலமாக உதயசூரியன் தான்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
சொல்லுங்கண்ணா.
வரப்போற நாடாளுமன்ற தேர்தலில் உங்களோட ஆதரவு யாருக்குண்ணா?
ஆனா பிஜேபி தவிர வேற யா- எந்த கட்சி வந்தாலும் சந்தோஷம்.
எதனாலண்ணா?
பிஜேபி பத்து வருஷத்துக்குள்ள நானூறு ரூபாய் வித்த கேஸ் தொள்ளாயிரம் ரூபாய் ஆகி போச்சு. தொள்ளாயிரத்தி சில்லற. இப்போ நூறு ரூபாய் கம்மி பண்ணிருக்காங்க. அதை ஒரு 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 வருஷத்துக்கு முன்னாடி கம்மி பண்ணா கூட சந்தோஷப்பட்டுருக்கலாம். எலெக்ஷன் வர மட்டும் அவங்க நூறு ரூபாய் கம்மி பண்ணிருக்காங்க. இவ்வளவு நாள் என்ன பண்ணியிருந்தாங்க? கேஸ் விலை எவ்வளவு வந்திருக்கு, பெட்ரோல் விலை எவ்வளவு வந்திருக்கு, நூத்தி ரெண்டு ரூபா கிட்ட போயிடுச்சு. இது வரைக்கும் முக்கிய அத்தியாவசியம் அதெல்லாம் கம்மியானா தான் நம்ம காய்கறிலேருந்து எல்லாமே கம்மியாகும். மொத்தமே அதுவே கம்மியாகும்னா கடைசி வரைக்கும் நம்ம விலைவாசி ஏறி தான் போவோம். தங்க விலை எங்கே இருக்கு பாருங்க. வந்தா பாஞ்சு லட்சம் கொடுக்கணும், அதுவும் கொடுக்கல. இவங்கனாச்சும் சொன்ன ஒரு அஞ்சு நிறைய கோரிக்கையில ஒரு நாலஞ்சாவது நிறைவேற்றிருக்காங்க திமுக. மாசம் மாசம் லேடிஸ் ஆயிரம் ரூபாய் வராங்க. ஏதோ பஸ் ஃப்ரீ பஸ் இல்லை, அதுங்க ஃப்ரீ பஸ்ல போதுங்க. ஏதோ ஒரு ஆயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் அவங்களுக்கு admk கொடுத்த கூட ஒரு ஆயிரம் ரூபாய் கூட கொடுத்துருக்காங்க. ஏடிஎம்கே இருந்தாலும் செஞ்சிருப்பாங்க. ஆனா மொத்தத்துல டிஎம்கே வந்தாலும் சரி, ஏடிஎம்கே வந்தாலும் சரி, வெளியே எந்த கட்சி வந்தாலும் சரி, பிஜேபி வரக்கூடாது. இதுதான் என்னுடைய கருத்து.
சரி, ஓகே ஓகே, பிஜேபி வேணான்ட்டீங்க. உங்களோட ஆதரவு யாருக்கு?
எங்களுடைய ஆதரவானா எனக்கு இப்போதைக்கு நான் வாங்கி சாப்பிட்டது வரைக்கும், எங்களுக்கு குடும்பத்தில் வாங்குற வரைக்கும் டிஎம்கே போடுவேன். இதை விட பெட்டரா டிஎம்கே செஞ்சு அவங்களுக்கு போடுவேன். புரியுதுங்களா? இது இப்போ அவங்க டிஎம்கே எங்களுக்கு கொடுத்தது, அதை விட பெட்டரா தோச்சு அவங்க செஞ்சாங்கன்னா யா யாருக்கு செய்றாங்களோ அவங்க தான் செய்வோம் நாங்கள். எங்களுக்கு இவங்க தான் முக்கியம், அவங்க தான் முக்கியம் கிடையாது. இதே வந்து பிஜேபி உட்காந்தாலும் சரி, அவங்க பெட்டரா செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு போடுவேன். ஆனா பெட்டரா இது வரைக்கும் செய்யல, எல்லாத்தையும் எக்ஸ்ட்ரா தான் ஏற்றி வச்சிருக்காங்க.
இல்ல, செய்யல செய்யலன்றீங்க, என்ன செய்யணும்னு எதிர்பார்க்கறீங்க?
இப்போ நானூறு ரூபாய் கேஸ் வச்சுக்கோங்க, வருஷத்துக்கு ஒரு பத்து ரூபாய் இருந்தா கூட உங்களுக்கு பத்து வருஷத்துக்கு எவ்வளோ இருக்கும்? நூறு ரூபாய் தான் போயிருக்கும். நான் தொள்ளாயிரம் ரூபாய் எங்க இருக்கு, நூறு ரூபாய் எங்க இருக்கு? சரி, இப்போ கேஸ் விலை எவ்வளோ ஊத்துது, பெட்ரோல் விலை எவ்வளோ ஊத்துது?
அதாவது நாட்டுல ஜனத்தொகை பெருகுது, விலைவாசி ஏறுது, கேஸ் சிலிண்டர் மட்டும் ஏறாம இருக்குமா?
ம் ஜிஎஸ்டி நீ தானே வாங்குற, ஜிஎஸ்டி நீ தானே போட்ட, நீ வாங்குறதுன்னா அதுல போறனா அந்த ஜிஎஸ்டி என்னன்னா போகுது? ஜிஎஸ்டி கொடுக்கல நாங்க, அதுக்கேற்ற மாதிரி கவர்மெண்ட் கொடுங்க மக்களுக்கு, அந்த காசுல பண்ணுங்க.
சரிண்ணா, ஓகேண்ணா. இப்போ கேஸ் விலை வந்து பதினாலரை கிலோ கேஸ் ஆயிரம் ரூபா ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்க.
சரி, ம் ம்
ஒரு கோட்ரு எழுபது ரூபா வித்த கோட்ரு இன்னைக்கு நூத்தி எண்பது ரூபா விற்கிது. அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
ரைட். நான் அது வந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உழைக்கிறான், சரிங்களா? அவன் தண்ணி அடிக்கணும்னு மூட்ல தான் போதே தவிர அந்த காசை சேர்த்து வைக்கணும்னு நினைக்க மாட்டான். அந்த டைம்ல அவனுக்கு வந்து அந்த உழைப்புக்கு உடம்புக்கு வலி குடி, புரியுதுங்களா? அதை தான் பாக்குறான் தவிர விலை ஏறுதான்னு சொல்லி அவனை ஸ்ட்ரைக்கா பண்ண போறான். எந்த குடிக்காரன் ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கான்? நான் குடிக்க மாட்டேன்ட்டு.
அதை தான் கேட்கிறேன். அதாவது குடும்பத்துக்கு தேவையான பொருட்கள் விலை ஏறினா மட்டும் ஸ்ட்ரைக் பண்றீங்களே, சரக்கு விலை ஏறினா மட்டும் ஏன் வந்து நீங்க வந்து இப்போ
சரி, அதுதாங்க இப்ப குடின்றதே ஒரு போதை. அந்த போதைக்கு அடிமையாக போய் அதுதான் போய் ஸ்ட்ரைக் பண்ண போறான். அவனுக்கு வந்து இது போதை தானே.
இப்ப போய் காய்கறி வேணும்னா சாப்பிட முடியாது. குடின்றது ஒரு போதை தருது. காய்கறி வயிற்று போகிறோம், நம்ம திருப்பி ரொட்டேஷன் போல நம்ம சாப்பிட போறோம். குடின்றது ஒரு போதை தருது, ஒரு மயக்கம் தருது. அதனால அந்த மயக்கத்துக்கு அடிமையான என்ன பண்ணுவான், நீங்க எவ்வளவு கொடுத்தாலும் குடிப்பான். பத்து ரூபா நீங்க உண்டியல் ஏற்றாலும் அதான் குடிப்பான். அது இந்த ஆட்சியில சரி, எந்த ஆட்சியில வந்து ஏற்றினாலும் அவன் கொடுப்பான்.
இந்த முறை உங்களுடைய ஆதரவு?
இந்த முறை நான் என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நல்லா செஞ்சது D M K வந்து நல்லா செஞ்சிருக்கு.
வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
யாருக்கும் இல்லைங்க, யாருக்கும் இல்லை.
எதனால?
நீங்க பா இப்போ ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் லைஃப் வந்து எப்படி வாழ முடியும்? வாழவே முடியாது. அந்த அளவுக்கு வாங்குற சேலரி இப்போ ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் வாங்கினாங்கன்னா நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு அரிசி விலை எவ்வளவு விற்குது, கேஸ் விலை எவ்வளவு விற்குது, இதெல்லாம் வாங்கி நம்ம எப்படி ரேஷன் அரிசி வந்து ரொம்ப யூஸ் பண்ணவும் முடியாது. ஏன்னா அது வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுது. இப்போ யாரா இருந்தாலும் ஒரு கவர்மெண்ட் இந்த யாரா இருந்தாலும் சரி கடையில தான் வாங்கி சமைக்கணும்னு நினைப்பாங்க. அதுவும் இல்லாம சிட்டில வந்து விறகு தான் யூஸ் பண்ண முடியாது, கேஸ் தான் யூஸ் பண்ணி ஆகணும். இப்போ கேஸோட விலை எவ்வளவு விற்குது, வாங்க முடியுங்களா? ஃபோர் ஹண்ட்ரட் நான் எனக்கு தெரிஞ்சு ஃபோர் ஹண்ட்ரட் இருந்தது, இன்னைக்கு வந்து நைன் ஃபிஃப்டி செவன் தௌசண்ட் வரைக்கும் போயிட்டு இப்போதான் கொஞ்சம் இறங்கியிருக்கு. எலெக்ஷன் வரனால இறங்குச்சா இல்லை எதனால இறங்குச்சுன்னு தெரியல. இன்னும் பெட்ரோல் பார்த்தீங்கன்னா அது வெளியில கூட போகவே முடியாது, ட்ரெயின் பஸ் தான் யூஸ் பண்ண வேண்டியதா இருக்கு. இது என்ன பண்ண முடியும்?
ஓட்டுன்றது நம்ம உரிமைமா, யாருக்கும் போடாம விடக்கூடாது, கண்டிப்பா போட்டே ஆகணும். அதனால வந்து
கண்டிப்பா போட்டே ஆகணும். நம்ம வந்து இவங்க நம்ம நல்லது பண்றாங்க அப்படின்னு யார் மேலேயே நம்பிக்கை வரணும்ல.
சரி, நீங்க போன தேர்தலில் யாரோ ஒருத்தவங்களுக்கு போட்டிருப்பீங்க, அவங்க நல்லது பண்ணிருக்க மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சா வரக்கூடிய தேர்தலில் மாற்றத்தை எதிர்பார்த்து யாருக்கா போடலாம்ல?
மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். யார் போடுவாங்கன்னு நம்மளுக்கு நம்பிக்கை வரணும்ல. நம்பிக்கை வந்தா தான் போட முடியும். நம்பிக்கை வராம யார் மேலேயும் போட முடியாது. இவ்வளவு நாள் எல்லாரும் நம்பிட்டு தான் இருந்தாங்க, இவங்க போடுவாங்க, இவங்க செய்வாங்க, அவங்க செய்வாங்கன்னு. இத்தனை வருஷம் யாரும் என்ன செஞ்சிருக்காங்க, இனிமேல் என்ன செய்ய போறாங்க, இவங்க வந்து செய்வாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கணும்ல. நம்பிக்கை வந்தா நம்ம கண்டிப்பா போடலாம். ஒன்றும் ஆமா
அதனால யார் மேலேயும் உங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஆனா கண்டிப்பா மறக்காம ஓட்டு போட்டுருங்க. விலை மதிக்க விலை மதிக்க முடியாத ஓட்டு, அதை வந்து போடாம விட்டுறாதீங்க.
போட்டோம்.
உங்களுக்கு பிடிச்சவங்க பிடிக்காதவங்க யாருக்கும் ஒருத்தர் கண்டிப்பா போட்டு ஆகணும்.
இல்ல போடுவோம், கண்டிப்பா போடாம இருக்க மாட்டோம். ஆனா வந்து என்ன சொல்றது, நம்பிக்கை வர மாதிரி யாரும் செய்ய மாட்டேன்றாங்கல்ல. நீங்க ஒரு தாலுகா ஆபீஸ் கூட போய் பாருங்க, எவ்வளோ நட நடக்க வேண்டியதா இருக்கு. எதுவுமே எங்கேயுமே ஒரு பத்து ரூபாய் வாங்காம எதுவுமே செய்ய மாட்டாங்க. இப்ப நம்ம வந்து வாங்குற சேலரிக்கு இங்க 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 கொடுத்துட்டே போனோம்னா நம்ம என்ன வச்சு யூஸ் பண்ண முடியும்? பசங்க ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியுமா? என்ன யூஸ் பண்ண முடியும்? ஒண்ணுமே யூஸ் பண்ண முடியாது. இப்போ பதினஞ்சாயிரம் வாங்குறாங்கன்னா ஒரு டோட்டல் கணக்கே வந்து உங்களுக்கு பதினாலு ரூபா கிட்ட வந்துடும். ஒரு மாசம் ஃபுல்லா அந்த பதினஞ்சு வச்சு எப்படி ரன் பண்ண முடியும்? அந்த காலத்துல வந்து ரெண்டாயிரம் வாங்கினேன், மூணாயிரம் வாங்கினேன், ஒரு மாசம் ஃபுல்லா வந்ததுன்றாங்க. இப்போ பதினஞ்சாயிரம் வாங்கினாலும் ஒரு மாசம் வர மாட்டேது. அந்த அஞ்சு தேதி ஆறு தேதியில காலி ஆயிடுது. ஏன்னா விலைவாசி எல்லாம் ரொம்ப ஏறி போச்சு. ஒரு காய்கறி கூட நம்மளால வாங்கி செய்ய முடியல. ஒரு சிக்கன் வந்து முன்னாடி எல்லாம் வந்து செவன்ட்டி இருந்தது எனக்கு தெரிஞ்சு. இப்போ பாத்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் இருக்குது. ஏன் ஏறிச்சு? எல்லாம் அப்படி எல்லாம் ஏற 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 நம்ம எதுவுமே வாங்க முடியும். சாப்பிடாம என்ன பண்றது? ஏதாவது வாங்கி சாப்பிட்டு தான் ஆகணும். இவ்வளோ விலை இருந்தா என்ன வாங்க முடியும்? ஒண்ணுமே வாங்க முடியாது. சரி.
தேங்க்யூமா.
ஆ.